இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். லூசர்னில் இருபது கார்களில் டயர்களிலிருந்து காற்றை வெளியேற்றியவர்கள் கைது. ஆர்கோ மாகாணத்தில் பயங்கர விபத்து, ஒருவர் பலி, மூவர் படுகாயம். சுவிட்சர்லாந்தில் இ ஐடி எனப்படும் மின்னணு அடையாள அட்டை அறிமுகம். ஜெனீவா முழுவதும் போக்குவரத்து விளக்குகளை மாற்றியமைக்க திட்டம். சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் எண்பத்தி ஒன்று. புலம்பெயர் தேசத்தில் ஓடி உழைக்கும் உங்களுக்காக பணத்தோடு சேர்த்து ஆரோக்கியத்தையும் மீட்டெடுக்கும் அரிய வாய்ப்பு. இன்றைய எமது கெசுண்டாய்டன் குளுக்ரை காற்றுப்படுத்தல் வகுப்புகளில் இணைந்து உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்குங்கள். மேலதிக விவரங்களுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பது அறுபத்தி ஏழு எண்ணூற்று அறுபது. தொடர்பான விரிவான செய்திகள். ஆர்கவ் கண்டோனில் டிசம்பர் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை மாலை சர்மென்ஸ்டாஃப் மற்றும் ஹெல்பிகோனுக்கு இடையிலான சாலையில் ஒரு சோகமான விபத்து ஏற்பட்டது. இரண்டு கார்கள் நேருக்கு நேர் மோதியதில் ஒருவர் உயிரிழந்தார். அத்துடன் ஒரு குழந்தை உட்பட மூவர் காயமடைந்தனர். இந்த விபத்து இரவு ஏழு மணிக்கு சற்று முன்னர் இடம்பெற்றுள்ளது. ஹில்விகஸ்திராசவில் ரெனால்ட் காரை ஓட்டி செல்லும் எண்பத்தி ஆறு வயது முதியவர் ஹில்விகானிலிருந்து சர்மன்ஸ்டாஃப் நோக்கி சென்று கொண்டிருந்தார். அதே சமயம் எதிர் திசையில் ஐந்து வயது குழந்தை உட்பட மூவருடன் அவுடி கார் ஒன்று உள்ளே சென்று கொண்டிருந்தது. இதன் போது ரெனால்ட் எதிர்பாதையில் சென்று அவுடி காருடன் நேருக்கு நேர் மோதியது. இதன் தாக்கம் கடுமையாக இருந்ததால் இரு கார்களும் சாலையை விட்டு அருகிலுள்ள புல்வெளியில் தூக்கி வீசப்பட்டன. குழந்தை உட்பட அவுடியில் இருந்த மூன்று பயணிகள் காயமடைந்தனர். ஆனால் சிறிய காயங்கள் மாத்திரமே ஏற்பட்டதாக நம்பப்படுகிறது. அவர்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். ரெனால்ட் டிரைவரும் ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர் வந்து சிறிது நேரத்திலேயே உயிரிழந்தார். இரண்டு கார்களும் பலத்த சேதமடைந்தன. மேலும் அவை மொத்தமாக சிதைவடைந்துள்ளதாக அதிகாரிகள் அறிவித்தனர். விபத்து நடந்த இடத்தை அகற்றவும் விபத்து குறித்து விசாரணை நடத்தவும் அவசர சேவைகளை அனுமதிக்கும் வகையில் சுமார் மூன்று மணி நேரம் சாலை மூடப்பட்டது. உள்ளூர் தீயணைப்புத் துறையினர் போக்குவரத்தை நிர்வகிக்க உதவுவதற்காக இந்த நேரத்தில் மாற்றுப்பாதை அமைத்தனர். விபத்துக்கான சரியான காரணத்தை கண்டறியும் பணியில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். இந்த துயர சம்பவம் சாலை பாதுகாப்பு மற்றும் வாகனம் ஓட்டும் போது எச்சரிக்கையின் முக்கியத்துவத்தை எடுத்து காட்டுகிறது. செவ்வாய்க்கிழமை மாலை டிசம்பர் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று லுசர்னில் நிறுத்தப்பட்டிருந்த பல கார்கள் அவற்றின் டயர்களிலிருந்து வேண்டுமென்றே காற்றை வெளியேற்றியமை பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. இதையடுத்து சம்பவம் தொடர்பில் இரண்டு சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். செவ்வாய்க்கிழமை இரவு பதினோரு மணியளவில் லுசர்னில் நிறுத்தப்பட்டிருந்த எஸ்யூவி ரக வாகனம் ஒன்றின் டயர்களின் காற்றை யாரோ திறந்துவிடப் போவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. போலீசார் சம்பவ இடத்துக்கு வருவதற்குள் சம்பந்தப்பட்ட நபர்கள் தப்பியோடிவிட்டனர். போலீசார் ரோந்து சென்றபோது நகரில் சுமார் இருபது வாகனங்களின் டயர்கள் அவ்வாறு காற்று திறந்து விடப்பட்டிருந்ததை போலீசார் கண்டுபிடித்தனர். தீவிர தேடுதல் வேட்டையில் சந்தேகத்தின் பேரில் இருவர் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் வசமிருந்த குற்றத்தை செய்ய பயன்படுத்திய கருவிகளை போலீசார் கண்டுபிடித்தனர்.
சந்தேக நபர்கள் இருபத்தாறு வயதுடைய சுவிஸ் நபரும் இருபத்தோரு வயதுடைய ஜெர்மனியர் ஒருவரும் ஆவார். இருவரும் கைதாகி தற்போது மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. லுசர்ன் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் இந்த வழக்கை நடத்துகிறது. தங்கள் கார்கள் பாதிக்கப்பட்டதாக நம்பும் வாகன உரிமையாளர்கள் ஹிர்ஷன் கிராபன் பதினேழு ஏ ஆறாயிரத்து மூன்று லுசர்னில் உள்ள லுசர்ன் காவல் நிலையத்தை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இந்த நாசகார செயல் அந்த பகுதியில் உள்ள கார் உரிமையாளர்களுக்கு குறிப்பிடத்தக்க சிரமத்தை ஏற்படுத்தியது. இந்த சீர்குலைவு நடத்தைக்கு பொறுப்பு குரலை உறுதி செய்ய போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சுவிஸ் இஐடி எனப்படும் மின்னணு அடையாள சான்றிதழை அறிமுகப்படுத்த சுவிட்சர்லாந்து ஆலோசித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த டிஜிட்டல் ஐடியானது குடிமக்கள் தங்கள் அடையாளத்தை ஸ்மார்ட் போன் பயன்பாட்டில் பாதுகாப்பாக சேமிக்க அனுமதிக்கும். ஆரம்பத்தில் மின்னணு அடையாள சான்றிதழ் தொடர்பாக தனி உரிமை மற்றும் பாதுகாப்பு பற்றிய கவலைகள் இருந்தன. ஏனெனில் மக்கள் தங்கள் தரவு எவ்வாறு கையாளப்படும் என்று கவலைப்பட்டனர். இதை நிவர்த்தி செய்ய இஐடி அமைப்பு வழக்கமான பாதுகாப்பு சோதனைகளுக்கு உட்படும் என்று அரசாங்கம் உறுதியளித்துள்ளது. இதில் சுயாதீன வெளி நிபுணர்களின் மதிப்பீடுகள் அடங்கும். சுவிட்சர்லாந்தின் நாடாளுமன்றத்தின் மேலவையான மாநிலங்கள் கவுன்சில் இப்போது இஐடிக்கான சட்ட கட்டமைப்பை இறுதி செய்துள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அறிமுகப்படுத்தப்படும் புதிய அமைப்புக்கான வழியை தெளிவுபடுத்தியுள்ளது. தொடங்கும் போது இஐடி ஆனது பெடரல் வாலெட் எனப்படும் சிறப்பாக உருவாக்கப்பட்ட பெடரல் பயன்பாட்டில் சேமிக்கப்படும். இந்த ஆப்பானது பயனர்களின் தரவு பாதுகாப்பாக வைக்கப்படுவதை உறுதி செய்யும். எதிர்காலத்தில் பயனர்கள் தங்கள் இஐடியை சேமிக்க தனிப்பட்ட பயன்பாடுகளை பயன்படுத்துவதற்கான விருப்பத்தை பெறுவார்கள். ஆனால் இந்த பயன்பாடுகள் கடுமையான பாதுகாப்பு தரங்களை சந்தித்தால் மாத்திரமே பயன்பாட்டுக்கு அனுமதிக்கப்படும். இந்த முன்னேற்றமானது சுவிஸ் குடியிருப்பாளர்களுக்கு ஆன்லைனில் அடையாளத்தை நிரூபிப்பது எளிமையானது மற்றும் மிகவும் பாதுகாப்பானது போன்ற அன்றாட பரிவர்த்தனைகளை செய்வதற்கான ஒரு முக்கியமான படியை குறிக்கிறது. இந்த ஆண்டு தொடக்கத்தில் தொடங்கிய சிரங்கு தொற்று தற்போது கட்டுக்குள் இருப்பதாக சூரிச் சுகாதார அதிகாரிகள் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தனர். சிரங்கு என்பது சிறிய ஒட்டுண்ணி பூச்சிகளால் ஏற்படும் ஒரு தோல் வியாதி ஆகும். இது தோலில் துளையிட்டு கடுமையான அரிப்பு மற்றும் எரிச்சலுக்கு வழிவகுக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் தொடக்கத்தில் சிரங்கு நோய்க்கான முதல் வழக்குகள் சூரிச்சில் பதிவாகின. அடுத்த மாதங்களில் வழக்குகளின் எண்ணிக்கை சடுதியாக அதிகரித்தது. குறிப்பாக குழந்தைகள் மத்தியில் சுகாதார அதிகாரிகளிடையே குறிப்பிடத்தக்க கவலையை எழுப்பியது. இந்த நிலைமையை சமாளிக்க சூரிச்சின் குழந்தைகள் மருத்துவமனை மற்றும் விண்டத்தூர் கண்டோனல் மருத்துவமனை ஆகியவை சிறப்பு ஆலோசனைகளை வழங்க தொடங்கின. மேலும் பொதுமக்களுக்கு தகவல் மற்றும் வழிகாட்டுதல்களை வழங்க ஹாட்லைன் ஒன்றும் அமைக்கப்பட்டது. கூடுதலாக சிரங்கு நோய்களை கண்டறிந்து சிகிச்சை அளிப்பதற்கென மருத்துவர்களுக்கு சிறப்பு பயிற்சி திட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டன. தற்போது சிரங்கு வழக்குகளின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்துள்ளது. சூரிச்சில் உள்ள சுகாதார அதிகாரிகள் இப்போது தொற்று நோய் முடிந்துவிட்டதாக அறிவித்தனர். இருப்பினும் அவர்கள் குடியிருப்பாளர்கள் விழிப்போடு இருக்கவும் தீவிர அரிப்பு அல்லது சொறி போன்ற அறிகுறிகள் தோன்றினால் மருத்துவ ஆலோசனையை பெறவும் நினைவூட்டுகிறார்கள். தொற்று நோய்களுக்கான தீர்வு காண்பதில் விரைவான நடவடிக்கை மற்றும் பொது சுகாதார ஒருங்கிணைப்பின் முக்கியத்துவத்தை இந்த வளர்ச்சி எடுத்து காட்டுகிறது.
சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். எம்சிஎஸ் கார்கோ சர்வீஸ் சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு உங்கள் பொதிகளை அனுப்புவதற்கு முப்பத்தைந்து வருட அனுபவம் வாய்ந்த எம்மிடம் உங்கள் பொருட்களை ஒப்படையுங்கள். விலை கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏனென்றால் கொடுக்கும் பணத்தை விட உங்கள் பொருட்கள் பெறுமதி வாய்ந்தவை. உத்தரவாதத்துடன் பாதுகாப்பாக பொதிகளை அனுப்ப இன்றே அழையுங்கள். M C S cargo service. Saint Gallen கண்டோனின் சில பகுதிகளில் கொள்ளை சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக கண்டோனல் போலீசார் தெரிவித்துள்ளனர். திங்கள் மற்றும் செவ்வாய் டிசம்பர் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு இடையில் வில் மற்றும் நீடரோஸ்விலில் பல உடைப்பு சம்பவங்கள் பதிவாகின. அடையாளம் தெரியாத குற்றவாளிகள் அடுக்குமாடி கட்டிடங்களில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்புகள் மற்றும் ஒரு குடும்ப வீட்டிற்குள் நுழைந்தனர். நீடரோஸ்வில் பீவல்ஹாஃப்ஸ்திராசவில் ஒரு அடுக்குமாடி கட்டிடத்தில் உள்ள இரண்டு அடுக்குமாடி குடியிருப்புக்குள் கொள்ளையர்கள் வலுக்கட்டாயமாக நுழைந்தனர். அவர்கள் இரண்டு அடுக்குமாடி குடியிருப்புகளையும் சோதனையிட்டனர். ஆனால் ஒன்றிலிருந்து பணம் மற்றும் மதிப்புமிக்க பொருட்களை மாத்திரமே திருடியுள்ளனர். அதேபோன்று வில்லில் இரண்டு சம்பவங்கள் பதிவாகின. பெர்கோல்ஸ்திராசவில் உள்ள அடுக்குமாடி கட்டிடத்தில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு உடைக்கப்பட்டு சோதனை செய்யப்பட்டு கொள்ளையடிக்கப்பட்டது. மேலும் இரண்டாவது சம்பவம் ஹொஹென்ஸ்திராசவில் உள்ள ஒரு குடும்பத்தின் வீடு தாக்கப்பட்டது. இங்கு பல்லாயிரக்கணக்கான பிராங்குகள் மதிப்புள்ள பணம், நகைகள் மற்றும் மின்னணு சாதனங்களை குற்றவாளிகள் திருடி சென்றனர். திருடப்பட்ட பொருட்களில் பணம், நகைகள், கணினிகள் மற்றும் எலக்ட்ரானிக் பொருட்கள் அடங்கும். திருடப்பட்ட பொருட்களின் மொத்த மதிப்பு பல்லாயிரக்கணக்கான பிராங்குகள் எனவும் உடைமைகளுக்கான சேதம் சுமார் ஆயிரத்து ஐநூறு பிராங்குகள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த அனைத்து சம்பவங்களின் போது குற்றவாளிகள் தப்பியோடியுள்ளதாக கூறப்படுகிறது. போலீசார் விசாரணை நடத்தி பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சந்தேகப்படும்படியாக யாரேனும் கவனித்திருந்தால் தகவல் கேட்டுள்ளனர். குறிப்பாக இருண்ட பருவத்தில் கதவுகள் மற்றும் ஜன்னல்களை நன்கு பாதுகாத்து விழிப்புடன் இருப்பதன் முக்கியத்துவத்தை இந்த சம்பவம் காட்டுகிறது. ஜெனீவா மாகாணம் அதன் போக்குவரத்து விளக்கு அமைப்பை நவீனமயமாக்கும் ஒரு பெரிய திட்டத்தை தொடங்கியுள்ளது. இந்த புனரமைப்பு முடிவடைய ஐந்து ஆண்டுகளாகும். மேலும் கண்டோன் முழுவதும் உள்ள அனைத்து போக்குவரத்து விளக்குகளை மாற்றி மேம்படுத்துவதே இலக்காகும். புதிய போக்குவரத்து விளக்குகளில் மேம்பட்ட சென்சார்கள் பொருத்தப்பட்டிருக்கும். இந்த சென்சார்கள் நிகழ்நேர சாலை நிலைமைகளின் அடிப்படையில் விளக்குகளை சரி செய்வதன் மூலம் போக்குவரத்து ஓட்டத்தை மேம்படுத்த வடிவமைக்கப்பட்டுள்ளன. இதன் பொருள் குறைவான போக்குவரத்து நெரிசல்கள் மற்றும் அனைவருக்கும் மென்மையான ஓட்டுநர் அனுபவம் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பணி இடம்பெறும் முதல் பகுதி நகரின் பரபரப்பான பகுதியான ரைவ் ஆகும். மின் விளக்குகள் மாற்றியமைக்கப்படும் போது அவற்றில் பல தற்காலிகமாக அணைக்கப்படும். இந்த பகுதியில் வாகன ஓட்டிகள் மற்றும் பாதசாரிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதோடு போக்குவரத்து அதிகாரிகளின் தற்காலிக அடையாளங்கள் அல்லது அறிவுறுத்தல்களை பின்பற்ற வேண்டும் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய அமைப்பானது ஜெனீவாவின் சாலைகளை மிகவும் திறமையாகவும் அனைவருக்கும் பாதுகாப்பானதாகவும் மாற்றும் என்று கண்டோனல் போக்குவரத்து அலுவலகம் கூறுகிறது. நகரின் உட்கட்டமைப்பை நவீனமயமாக்குவதற்கும் வளர்ந்து வரும் மக்கள் தொகையின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் இது ஒரு பெரிய படியாகும். இந்த மேம்படுத்தல் வேலையின் போது சில சிரமங்கள் ஏற்படக்கூடும். ஆனால் நீண்ட கால நன்மைகள் மதிப்புக்குரியதாக இருக்கும். இந்த நேரத்தில் குடியிருப்பாளர்கள் மற்றும் பயணிகளிடமிருந்து பொறுமை மற்றும் ஒத்துழைப்பை அதிகாரிகள் கேட்டுக்கொள்கிறார்கள்.
கார்பன் டை ஆக்சைடு உமிழ்வுகளின் அடிப்படையில் சமீபத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட கார் வரியின் சுமையை குறைக்க ஜெனீவாவின் வரி ஆணையம் ஒரு திட்டத்தை முன்மொழிந்துள்ளது. புதிய வரி முறையானது பல கார் உரிமையாளர்களுக்கான பில்களில் பாரிய அதிகரிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது பொதுமக்களின் கவலைக்கு வழிவகுத்தது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ஒரு வாகனம் எவ்வளவு கார்பன் டை ஆக்சைடு வெளியிடுகிறது என்பதன் அடிப்படையில் வரிகளை கணக்கிடும் கார் வரி முறைக்கு ஜெனீவா மாறியது. சுற்றுச்சூழலுக்கு உகந்த தேர்வுகளை ஊக்குவிப்பதே குறிக்கோளாக இருந்த போதிலும் சில வாகன உரிமையாளர்களுக்கு, குறிப்பாக பழைய கார்கள் மற்றும் மோட்டார் ஹோம்களுக்கு கணிசமாக அதிக வரி விதிக்க வழிவகுத்தது. சிக்கலை தீர்க்க வரி ஆணையம் பல நடவடிக்கைகளை பரிந்துரைக்கிறது. ஒன்று, வரி அதிகரிப்புக்கான வரம்பு. அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு பழைய முறையின் கீழ் உரிமையாளர்கள் செலுத்திய தொகையை விட இரண்டு மடங்குக்கு மேல் கார் வரியை அதிகரிக்க முடியாது. இரண்டு, பழைய வாகனங்களுக்கு விதிவிலக்கு. பழைய கார்கள் வரி உயர்வுக்கு உட்பட்டவை அல்ல. மூன்று, மோட்டார் ஹோம்கள் எடையால் வரி விதிக்கப்படும். விகிதாசாரத்தில் அதிக வரிகளை எதிர்கொண்ட மோட்டார் ஹோம்கள் இப்போது கார்பன் டை ஆக்சைடு உமிழ்வுகளுக்கு பதிலாக அவற்றின் எடையின் அடிப்படையில் வரி விதிக்கப்படும் என ஆணையம் முன்மொழிகிறது. இந்த மாற்றங்களால் எட்டு பில்லியன் சுவிஸ் பிராங்க் வரி வருவாயில் மண்டலத்துக்கு இழப்பு ஏற்படும். இந்த முன்மொழிவானது இந்த வெள்ளிக்கிழமை வாக்கெடுப்புக்கு கிராண்ட் கவுன்சிலில் முன்வைக்கப்படும். இந்த மாற்றங்கள் அங்கீகரிக்கப்பட்டால் கார் உரிமையாளர்கள் மீதான நிதி நெருக்கடியை தற்காலிகமாக குறைக்கும். எவ்வாறாயினும் இந்த திட்டம் ஒரு தற்காலிக தீர்வாக மாத்திரமே இருக்கும். ஏனெனில் கிராண்ட் கவுன்சில் முழு வரி முறையையும் அடுத்த ஆண்டு மறுபரிசீலனை செய்து நிரந்தர தீர்வை கண்டறிய முடியும். ஜெனீவா அதிகாரிகள் வாகன உரிமையாளர்களுக்கு நியாயமான முறையில் சுற்றுச்சூழல் இலக்குகளை சமநிலைப்படுத்த வேலை செய்வதால் பொறுமையுடன் இருக்குமாறும் வாகன வரி விதிப்புக்குள்ளாகி இருக்கும் வாகன உரிமையாளர்களை அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.